91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை 8:56 மணி வரையிலும் ஏகாதசி, அதற்கு பின்பு துவாதசி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு 9:08 மணி வரையிலும் ரோகிணி, அதற்கு மேல் மிருகசீரிஷம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு 9:08 மணி வரையிலும் சுவாதி, அதற்கு பின்னர் விசாகம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திரன் 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஸோ சுக்கிரனுடன் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவானின் சஞ்சாரம் மேஷராசி அன்பர்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஓங்கும். அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். மேஷராசியில் அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகளை கேட்கலாம். கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக மாலை நேரத்தில் சற்று உடலில் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். தேவைப்பட்டால் மருத்துவரை சென்று சந்திப்பது நல்லது. குழந்தை பாக்கியங்கள் எதிர்பார்த்தோருக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகளை கேட்பீர்கள். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் மற்றும் வெளியூரிலிருந்து வரக்கூடிய செய்திகளும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவே இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஏகாதசி திதியில் பெருமாளின் அனுகிரகத்தை பெற ஆலய வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் மிகுந்த நாளாக இருக்கும். சுக்கிரனும் சந்திர பகவானும் ராசியில் இருப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு சற்று பொருளாதாரத்தில் செலவுகளையும் கொடுக்கலாம். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவின் சஞ்சாரம் உங்களினுடைய உடன் பிறந்தவர்களால் இன்று உங்களுக்கு செலவுகள் வர வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் இன்று உங்களினுடைய பெற்றோர்கள் மூலமாக தீரும். அலுவலக ரீதியாக இருந்த குழப்பங்களும் மாறும். கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது போன்ற வகையில் நண்பர்களிடத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் விலகி நல்ல ஒரு குழப்பத்திலிருந்து வெளிவந்து மன தெளிவு ஏற்படும். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் குருவின் சஞ்சாரம் ரிஷபராசி நேயர்களுக்கு தெய்வ அனுகூலங்களை அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்கள் ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்கார பெண்களுக்கு இன்று அமோகமான நற்பலன்கள் காத்திருக்கிறது. இன்று தங்கம் வெள்ளி வாங்குவதும் பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரக்கூடியதாகவே இருக்கும். ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்கார பெண்களுக்கு. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் நல்ல ஒரு அமோகமான பலனை நீங்கள் பார்க்கலாம். வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். வேலை விஷயத்திலையும் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். புதிய வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கும் இன்று அதற்கான நற்செய்திகளை நீங்கள் கேட்கலாம். இன்றைய நாளில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு நிறைந்த நாளாகவே அமைகிறது. இன்று பல நாட்களாக பேசாமல் இருந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ மீண்டும் உங்களிடத்தில் வந்து சேருவது என்பது உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரக்கூடியதாகவே அமையும். இன்று மிதுன ராசி நேயர்கள் ஏகாதசி திதியாக இருப்பதனால் பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் ஸ்ரீ ராமபிரான் ஆலயத்திற்கு சென்று அர்ச்சனை செய்து கொண்டால் உங்களினுடைய புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு பல காலமாக இருந்து வந்த மன சோர்வு நீங்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சுக்கிர பகவானால் கடகராசி அன்பர்களுக்கு இன்று வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். புதிய வியாபார தொடக்கங்களோ அல்லது கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கோ நல்ல ஒரு நிவாரணம் உண்டு. பல நாட்களாக குழப்பமாக இருந்து வந்த இந்த கூட்டு தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபமும் மற்றும் நல்ல ஒரு மாற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்றைய நாளில் வியாபார ரீதியாக தீரும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். இந்த நாளில் உங்களுக்கு அலுவலக ரீதியாக பதவி உயர்வோ சம்பள உயர்வோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேட்கும் பொழுதும் மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலை தரக்கூடிய நாளாக அமைகிறது. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சற்று அலைச்சல்களையும் செலவுகளையும் அதிகமாகவே கொடுப்பார்கள். இன்று நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டிய சில காரணங்கள் இருக்கும். அது உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தலாம். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன மன உளைச்சல்களை கொடுக்கும். உங்களினுடைய குடும்பக்காரகன் புத பகவான் குருவுடன் சேர்ந்திருப்பது உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களால் நல்ல ஒரு தைரியமும் தெம்பையும் தன்னம்பிக்கையும் கொடுக்க நாளாகவே அமைகிறது. அலுவலக ரீதியாகவும் இன்று உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை என்றாலும் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு மாலை நேரம் வரைக்கும் சற்று மன சஞ்சலங்களை கொடுக்கும். ஏகாதசி திதியான இன்று பெருமாள் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மன நிறைவை தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகள் உண்டு. பல நாட்களாகவே இந்த கன்னிராசி நேயர்களுக்கு உங்களினுடைய நண்பர்களின் உதவி மற்றும் உறவினர்களின் உதவி கடன் பிரச்சனைகளை தீர்க்க நீங்கள் எதிர்பார்த்த பணத்தொகை கைக்கு வந்து சேரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாகவே அமைகிறது.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் சின்ன சின்ன மன கிளேசங்கள் அவ்வப்போது வந்து போகும். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்களும் காத்திருக்கிறது. சிவன் பெருமான் ஆலயத்தில் இன்று பச்சரிசி தானம் செய்ய சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். இன்று சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்கார பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விருச்சிக ராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும். சந்திர பகவான் 7ஆம் இடத்தில் சுக்கிரனுடன் இருக்கிறதுனால் காதல் வாழ்க்கையில் குழப்பங்களும் மனைவியிடத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் அவ்வப்போது வந்து போகலாம். பொருளாதார ரீதியாக குழப்பங்கள் ஏற்படும். அலுவலக ரீதியாகவும் உங்களினுடைய உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டுகளை பெறுவதற்கு நீங்கள் கஷ்டப்பட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக அமையும். இந்த நாளில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக குடும்ப பிரச்சனைகள் பேசி தீர்க்கப்படும். உற்றார் உறவினர்கள் மற்றும் உங்கள் பிள்ளைகள் மூலமாக சில மனசஞ்சலங்கள் ஏற்படலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் இன்றைய நாளில் பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் அரிசி ஆலயங்களுக்கு தானம் செய்ய திங்கட்கிழமை சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. 6ஆம் இடத்தில் சுக்கிரனுடன் சந்திரன் இருப்பதனால் தன லாபங்கள் பெருகும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று பெண்களுக்கு தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த விஷயங்கள் அல்லது பெற்றோர்களிடத்தில் போராடி கொண்டிருந்த விஷயங்களுக்கு இன்று நல்ல தீர்வை காணலாம். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையும். இது உங்களினுடைய மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது. கொடுத்த கடன் பாக்கிகளை வசூல் செய்வதும் புதிய கடன் முயற்சிகளும் இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் இன்று 5ஆம் இடத்தில் இருப்பதனால் பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். பெண் தெய்வ ஆலய வழிபாடுகள் இன்று சிறந்தது. சுக்கிரன் சந்திரனுடன் சஞ்சாரம் செய்வதனால் மகர ராசி அன்பர்களுக்கு இன்று அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் மகாலட்சுமி தாயாரின் வழிபாடும் சிறந்தது. பிள்ளைகளால் உங்களுக்கு இருந்து வந்த மன சஞ்சலங்கள் தீரும். பிள்ளைகளிடத்தில் இருந்து வந்த மனக்கவலைகளும் அகலும். 8ஆம் இடத்தில் செவ்வாய் கேதுவுடன் இருப்பதனால் சின்ன சின்ன மன கிளேசங்கள் கணவர் மனைவி இடையே வரலாம். இருந்தாலும் அது மாலை நேரத்தில் தீரும். குடும்பத்தில் பெற்றோர்கள் மற்றும் பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை இந்த நாளில் பெறலாம். கும்பராசி அன்பர்கள். இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு சற்று மனதில் சின்ன சின்ன கிளேசங்கள் வந்து போகும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது செவ்வாயுடன் சஞ்சாரம் செய்வதனால் காலசர்ப்ப தோஷமாக இருப்பது கும்பராசி நேயர்களுக்கு மன சஞ்சலத்தை தூண்டிவிடும். இன்றைய நாளில் உங்களினுடைய கணவன் மனைவி மற்றும் புதிதாக திருமணமான தம்பதிகள் இவர்களுக்கிடையே வாக்குவாதங்களும் சண்டை சச்சரவுகளும் வரலாம். மாலை நேரத்தில் மன சஞ்சலங்கள் நீங்கி குடும்ப ஒற்றுமை ஓங்கும். இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறலாம். கும்பராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். ராசியில் ராகுவும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானும் சின்ன சின்ன கடன் பிரச்சனைகளில் மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். நண்பர்கள் மூலமாக பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்றார் உறவினர்களுடன் சேர்ந்து விருந்து உண்ணுதல் மற்றும் இவர்களை சந்தித்து பேசுவது, குடும்ப பிரச்சனைகளை பேசி தீர்வெடுப்பது மனதிற்கு ஆறுதலையும் நிம்மதியும் கொடுக்கும். குடும்பகாரகன் செவ்வாய் கேதுவுடன் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் எப்பொழுதுமே உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். இன்று சந்திரன் 3ஆம் இடத்தில் சுக்கிரனுடன் இருப்பது மிகப்பெரிய பலமாக அமைகிறது மீனராசி அன்பர்களுக்கு. ராசியில் சனி பகவான், 12ஆம் இடத்தில் ராகு மற்றும் காலசர்ப்ப தோஷ அமைப்பில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளில் மீனராசி நேயர்களுக்கு மனசஞ்சலங்கள் ஏற்படும். இன்றைய நாளில் கடன் பிரச்சனைகள் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய மனசஞ்சலங்கள் அனைத்தையுமே பேசி தீர்க்கப்படும். இதற்கு உங்களினுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலையும் தன்னம்பிக்கையையும் தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.